ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோலேருந்து பார்த்தீங்கன்னா super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். சில்க் சேரீலாம் பார்த்தீங்கன்னா சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் வச்சு நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இது அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது அறுபது பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்க் தான். இந்த சேரீ ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு, டிஸ்கவுண்ட் போக நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரேட்டில் இந்த டிஷ்யூ சில்க் எல்லாமே வருது. இதில் கலர்னு பார்த்துட்டிங்கன்னா க உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு சேரீ வந்து கான்ட்ராஸ்ட்டாக பார்டர் வந்திருக்கு. இந்த டிஷ்யூ சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இதில் கோல்டு கலர் வருது, லைட் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க, காப்பர் கலரில் கொடுத்துருக்காங்க, சில்வர் கலர்லேயும் இருக்குது. இந்த கோல்டு கலர் சேரீ பிரித்து காமிக்கிறாங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலரில் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டு கலர் தான் வரும். இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு. அதில் இந்த லைட் ப்ளூ, க்ரீன் கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரேட்டில் தான் வருது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் டிஷ்யூ சில்க் கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. இந்த ரேட் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த க்ரீன் கலர் சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. டிஸ்கவுண்ட் போக எண்ணூற்றி எண்பத்தெட்டு, டிஸ்கவுண்ட் போக ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட்டு தான். இந்த லீஃப் க்ரீனில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சில்க் சேரீ வந்து இந்த பார்டரில் வந்து உங்களுக்கு இந்த ஃப்ளோரல் டிசைன் மாதிரி ஜரி ஒர்க்கில் அழகாக வந்திருக்கு.
சில்க் சேரியில் ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக வந்து கையில் ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த நல்ல ஒரு red, pure red, pure pink அழகாக இருந்தது. இந்த சேரீ எல்லாமே பர்பிளும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரேட்டில் தான் இந்த சில்க் சேரீ எல்லாமே இருக்குது. இந்த டிஷ்யூ சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க டிஸ்கவுண்ட் போக. இப்போ ஒரு ப்ளூ கலர் சேரீ பார்த்தோம். அதுலேயே இந்த க்ரீன் கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் வருது. இந்த சில்க் காட்டன் சேரீ எல்லாமே buy one get one offer. இப்போ பார்க்குற இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் தான் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் சில்க் சேரீ ரேட் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரேட்டு. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட் சில்க் கலர் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இது சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் வரும். கான்ட்ராஸ்ட் இந்த ப்ளூ கலர் சேரீலாம் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலரில் பார்டர் அழகாக கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு டிஸ்கவுண்ட் போக. இந்த ரெட்டு பிங்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே பர்பிள் கலரில் வருது. பார்டர் வந்து பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுதான் முந்தி டிசைன். இது வந்து ப்ளவுஸு.
இந்த எல்லோ வித் ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு பாருங்கள். முந்தி டிசைன் எல்லாமே நல்ல ஒரு க்ரீனில் ஜரி ஒரு அழகாக காப்பர் ஜரி ஒர்க் வந்திருக்கு. ரெட்டில் உங்களுக்கு ராமர் க்ரீனில் பார்டர் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் சில்க் சாரி செக்ஷனில் லாஸ்ட்டில் வச்சுருக்காங்க.